திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனையில் அவல நிலையை கண்டித்து விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் கண்டன பேரணி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அரசு பொது மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் இல்லாததால் பெரும் விபத்து காலங்களில் அங்கிருந்து திருவாரூர் மருத்துவக் கல்லூரிக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றனர். இதனால் பெருமளவில் விபத்துக்கள் ஏற்பட்டவுடன் உயிரிழப்புகள் ஏற்படுவதை கண்டித்தும் போதிய மருத்துவர்கள் பற்றாக்குறை, அனைத்து மருத்துவ உபகரணங்கள் கையிருப்புகள் பற்றாக்குறை ஏற்பட்டதை உடனடியாக சீரமைக்க வேண்டும், ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய மருத்துவமனை கட்டிடத்தை திறக்க வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்து திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சட்டமன்ற தொகுதி செயலாளர் பிரகாஷ் தலைமையில் பேரணி துவங்கி அரசு பொது மருத்துவமனையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் இடிமுரசு, மண்டல துணை செயலாளர் மன்னை ரமணி, நாகை சாதிக், ஒன்றிய செயலாளர் ரஜினி, மாவட்ட துணை செயலாளர் முல்லைவளவன், நகர செயலாளர் ஹாஜா பூமிநாதன், பாரிவேந்தன் மற்றும் கட்சியின் மாவட்ட, ஒன்றிய, மகளிர் அணி நிர்வாகிகள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பேரணியாக வந்து திருத்துறைப்பூண்டி அரசு பொது மருத்துவமனையின் அவல நிலை சீர்கேட்டை சீர் செய்ய வேண்டும் என கண்டன முழக்கங்கள் இட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மருத்துவக் கல்லூரி முதல்வர் நேரடியாக போராட்டக் குழுவினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றி தரப்படும் என வாக்குறுதி அளித்ததன் அடிப்படையில் போராட்டம் கைவிடப்பட்டது.